சாமி கீழே இருக்கிற பூமி நடுவில் இருக்கிற இந்த சாமிகள் என் குடும்பங்கள் நான் பத்திரிகையாளர்கள் என் குடும்பம் சார்ந்தவங்க தான் நான் கூப்பிடுவேன் இருபத்தி ஒரு வருஷமா என்னோட பயணிச்சிருக்கீங்க அது பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும் சோசியல் மீடியா இப்போ ரீசெண்டா வந்ததாக இருக்கட்டும் சாட்டலை சேனல் இருக்கட்டும் ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு துணையா இருந்து என்னை வந்து ஒரு ஏழுக்கு ஒரு வருஷமா வந்து அழகு பார்த்ததுக்கு நான் எல்லோருக்கும் நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன் மேடையில் இருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கு நான் வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன் யோகிடா இன்னைக்கு வந்து ட்ரேடர் லான்ச் எதுகிடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன் ரெண்டு காரணம் இருக்கு ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன் உணர்ந்தது தட்சிகா வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் இந்த இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது இப்பதான் உணர்ந்தேன் காலிலிருந்து நியூஸ் போயிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிசு கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல எங்க அப்பா வந்து இந்த பாண்டியன் மாசத்து சேர்ந்துட்டு இருக்காருக்கு வர்ற ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட ரஞ்சிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு நபர்னா எங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும் யோகிகா அஃப்கோர்ஸ் இட்ஸ் ப்ரொடியூஸ் பை செந்தில் குமார் சார் எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு திரு சிவா அவர்கள் சிவா டெக்ஸ்டைல்ஸ் ஸ்ரீதேவிடா டெக்ஸ்டைல்ஸோ என்ன கோயம்புத்தூர் நான் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி மேடையில் என்னை பார்த்து கண்கலங்கி அவர் பண்ற சேவைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியாது அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளாலும் சொல்ல முடியாது நீ உங்கள் எல்லாரும் ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போய் அவர் பண்ணுற சேவைகள்ல பார்க்கணும் எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க அப்பா நம் நாட்டில் ஆனால் இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசில் அவர் இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலே திரு சிவா அவர்களுக்கு நான் உணங்குறேன் ஹேட்ச் ஆஃப்ட் அண்ட் அது ஸ்டீம் ஹேட்ச் ஆஃப்ட்வேர் ஸ்டீம் ஹேட் சாஃப்டர்ஸ் ஒர்க் ஹேட் ஆஃப்டர்ஸ் இனிஷியேட்டிவ் கோஷால வச்சிருக்காரு திரு செந்தில் சார் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் உங்க டீம் திரு தண்டபாணி அவர்களோட பேர் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருந்தது ஒரு கடந்த ஒரு வாரமா எப்ப பார்த்தாலும் என்ன அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பான் யாருப்பா அந்த தண்டபாணி அப்படின்னு பார்க்கும்போது இப்ப வந்து அவரை சந்திச்சேன் பாண்டியன் மாஸ்டர் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல உங்களோட வந்து பயிற்சி பண்றதுக்கு பட் நான் உங்க பத்தி எல்லா ஹீரோகள் கிட்ட இருந்து நான் கேட்டுக்கொட்டுருக்கேன் இட் இஸ் அ கிரேட் ஃபீலிங் டு பி ஹியர் டு லான்ச் த ட்ரெய்லர் ஆஃப் யோகிடா யோகிடா வந்து கூடி சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார் டெஃபினட்டாக வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் ஐஸ்வர்யா ரக வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் உங்கள் தைரியத்தை நான் பாராட்டுறேன் ஒரு பெண்மணியை வந்து மைக்கை பிடிச்சி ஏதோ ஒன்று பேசுறது பதிலாக ஓகே ஒரு பதில் தேவையில்லை நீ நீரு அவ் தான் அது போதும் நீ தைரியமா இரு நீ நீயாரு அவ்வளவுதான் பேசுறவங்க பேசுவாங்க என்னை பத்தி பேசுறவங்க பத்தி நான் பேசுனா நான் வாழ்நாள் பூரா பேசிட்டே இருப்பேன் ஷூட்டிங் போகவே முடியாது நாளிலிருந்து இன்னைக்குதான் போன் பண்ண ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்ட்க்கு ஏன்னா தான் ஃபுல்லா மேற்பார்வை பண்ணிட்டு இருக்காப்புல நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன் நான் இன்னைக்குதான் போன் பண்ணி சொன்னேன் ப்பா நாளை காலையில பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்து நடிகர் சங்கத்து கட்டிடத்துல நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து கிளம்பு போடுதுங்களா பொண்ணும் கிடைச்சிச்சு பொண்ணு வேற யாரும் இல்ல அவங்க அப்பாவும் இருக்காங்க அவங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன் அது தன்சிகா Uh, I want to, I would love to and I am going to marry a uh, yeah, wonderful person. கண்டிப்பா வந்து நாங்க வடிவேல் மாதிரி ஒரு கப்பலாக இருக்க மாட்டோம் நாங்க வந்து அந்த சண்டை காட்சிகள் பார்க்கும் போது கொஞ்சம் சூதானமாக இருக்கணும்னு கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாடுகளும் சரி கொஞ்சம் சூதானமா இருக்கும் ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது ஸோ நான் நானும் பாண்டியன் மாஸ்டர் கிட்ட போய் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ ஈக்குவல் ஆனா அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது வராது அண்டர்ஸ்டாண்ட் ஈச் இட் இஸ் இட்ஸ் திங் ஐ டோன்ட் டு ஸ்பாயில் திஸ் ஈவென்ட் பை டாக்கிங் அபோட் மி அண்ட் அன்சிகா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் எஸ் நானும் தான் சிகா கல்யாணம் பண்ணிக்க போறோம் எனக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் நான் சொல்லுவேன் கடவுள் எப்பவுமே ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் த லாஸ்ட் சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஐ திங்க் இஸ் சேவ் தஞ்சிகா ஃபார் த லாஸ்ட் அண்ட் வி ஆர் கோயிங் டு லீட் அ லவ்லி லைஃப் ஐ வெரி ஐ ஆல்வேஸ் திங்க் பாசிட்டிவ் ஐ கோயிங் டு லீட் அ வெரி பாசிட்டிவ் அண்ட் அப்படியில் புரிதல் இருக்குது இப்போ வரைக்கும் எப்போவும் இருக்கும் அண்ட் ஐ ட்ரஸ்டர் அண்ட் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமாக நடிப்பாங்க அதில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா ஷி இஸ் காட் டேலண்ட் ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் நான் ரெண்டு பேரை பாராட்டணும் ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட் எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்களை வந்து ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்களை வந்து சண்டை காட்சிகளில் ஒன்றது நம்ம பார்த்துருக்கோம் நான் சொல்றேன் விஜயசாந்தி மேடம் அப்புறம் நான் தான் பாக்குறேன் சண்டை காட்சிகள் தத்துருவா இவ்வளவு கன்வின்சிங்கா பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல உண்மையிலேயே வந்து நான் ஐ ஹாவ் டு நான் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு ஆனா ஒரே வீட்டுல ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாலியா இருக்கேன் எங்க வீடு பக்கத்துல வரும்போது எங்க வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டியே தேவையில்ல நாங்க ரெண்டு பேரும் தான் செக்யூரிட்டி அந்த சந்தை காட்சிகள் பார்க்கும் போது அந்த பாராட்டணும் அதே போல எனக்கு பிடிச்ச ஃபைட் மாஸ்டர் ஏன் பிடிச்ச ஃபைட் மாஸ்டர்னா எனக்கு சிரிச்ச முகத்தோட ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் எடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் வந்து நான் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அண்ணன் இருக்கட்டும் அன்பருவர் இருக்கட்டும் கனல் கனல் மாஸ்டர் இருக்கட்டும் எத்தனையோ மாஸ்டர்ஸ் நான் வேலை செஞ்சிருக்கேன் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு கைதட்ட இப்போ இவரு இவரை எடுத்துட்டோம் இவர் சேர் எடுத்துட்டோம் இவரு காட்சிகள் எடுத்துட்டோம்னா வெறும் தான் இருக்கும் இந்த இடத்துல நீங்க அந்த காட்சிகள் பார்க்கும் போது கணேஷ் மாஸ்டர் எந்த அளவுக்கு வந்து வந்து ஃபைட் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்றது காட்டியிருக்காரு நானும் கணேஷ் மாஸ்டர் வந்து எம்ஜிஆர் படத்துல மதகா ஜெயராஜர் படத்துல வந்து இந்த சிக்ஸ் பேக் ஃபைட்டு நானும் சோனுசூடு சண்டை சண்டை காட்சி வந்து அவரு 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 தான் வந்து

கொடுத்து எனக்கு தியேட்டர்ல வந்து நான் ஒரு ஜீன்ஸ் பேக் வச்சாலும் அந்த படம் ஓடாது ஆனா பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் ஓட ஓடிச்சுன்னா அது எல்லா ஜீன்ஸும் உடச்சி வந்த ஒரு விஷயம் கணேஷ் மாஸ்டர் வந்து நான் உண்மையிலேயே நான் கடமைப்பட்டிருக்கேன் இருக்கேன் நன்றி எப்போ கேட்டாலும் டேட் இல்லைன்னு கணேஷ் மாஸ்டரை கூப்பிடுங்க இந்த பயிட்டுங்கன்னா இல்லை டேட் இல்ல டேட் இல்லைன்னு சரி ஓகே அந்த வாட்டி வந்து ஆறு மாதம் முன்னாடியே சொல்லிடுறாங்க அப்படின்னு நான் சொல்லிவிடுறேங்க டேரக்டர் கிட்டேயும் மேனேஜர் கிட்டேயும் எங்கிட்ட இருக்கிற உதயகுமார் சாரு பேரழிவு சாரு என் டாட் டவர் மித்ரன் சார் எல்லாரும் வெளித்தறி டைரக்டர் சார் சசிகுமார் சார் பூப்தி சாரு டைரக்டர் கௌதம் கிருஷ்ணா ஆல் த வெரி பெஸ்ட் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி நான் வெல்கம் டு தி இண்டஸ்ட்ரின்றது வயசுல சின்னவன் தான் நாங்க பொறுப்புல பெரியவன் நீங்க வெல்கம் யூ டு இண்டஸ்ட்ரி பெரிய திரைப்படங்கள் பண்ணோம் நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு இது சொல்ல மாட்டேன் நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கையில வந்து தஞ்சா வச்சு இந்த சண்டை காட்சிகள் வச்சு பண்ணிருக்கீங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச சண்டை காட்சி வந்து அந்த தேசிய பொடி சண்டை எனக்கு காட்சி இருந்துச்சு ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பெண்மணிகள் தான் எங்கிட்டு இன்னைக்கு இந்த போர் நடக்குது இந்த சண்டை காட்சி ஒரு சண்டை காட்சியில வந்து ஒரு தேசிய கொடி பத்தி வசனங்கள் யார் எழுதுனாங்கன்னு தெரியல எழுதுனாங்க நீங்க தான் இருக்கு அந்த வசனங்கள் அந்த தேசிய கொடி பத்தி பேசும்போது கன்விக்ஷனோட பேசின தம்சிகாவுக்கும் அந்த வசனங்கள் எழுதுன டைரக்டருக்கும் கௌதம் கிருஷ்ணாக்கும் அந்த அந்த கொரியோகிராபி பண்ண கணேஷ் மாஸ்டருக்கும் எல்லாருக்கும் வந்து நான் சல்யூட் அடிக்கிறேன் தேசிய கொடி ஏற்றிட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு ஆனா இந்த தேசிய கொடிய ஃபைட்டு வந்து அப்படியே மைண்ட்ல நிக்க இந்த மாதிரி ஃபைட்டு வந்து யாருமே பண்ணதே இல்லை நான் பார்த்ததில்ல நான் என்னோட குருநாதர் அர்ஜுன் சார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் விஜயகாந்த பண்ணிருக்காரு நினைக்கிறேன் பட் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இன்டர்வல்ல வந்து அந்த தேசிய கொடியை பத்தி பேசி எதுக்காக தேசிய கொடியை வந்து அரக்கம்பத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த டைலாக் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ் நான் சொல்றேன் இதுதான் உண்மை இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து இது புரியணும் அரசியல்வாதிகள் இயங்கிட்டு இருக்கிற அந்த ரவுடிகளுக்கும் புரியணும் அவங்களுக்கு புரியலன்னா கூட தன்சிகா வந்து இதே மாதிரி தான் வந்து உங்களோட உங்க உங்களை வந்து வெறுத்துக்கட்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் இது இது வந்து இவங்களை ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றதா இல்ல வந்து என்னோட சோல்மேட்டு சொல்றதா இல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா இல்ல என்னோட பாதியின்னு சொல்றதா எப்படின்னு எனக்கு தெரியாது ஆனா தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் போரா அவள நல்லா இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட வச்சுக்கணும் நான் இந்த பில்டிங் முடிச்ச உடனே அடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான் சவால்ன்ட்டு இல்ல நம்ம அவங்க நல்லா பாத்துட்டாலே அவங்க சிரிப்பாங்க ஏன்னா அவங்க சிரிப்பு நல்லா இருக்கு சிரிக்கலன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அவ எப்ப சிரிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஷிஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு யூ ஆர் ஜட்ஜ் பை அ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு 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 நபர் ஷிஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எனக்கு பொறாமையா இருக்கும் சொல்லும் போது கம்புக்கமா ஒரு பொண்ணு விஜய் இருக்கான் அவங்கிட்டு உதய இருக்கா எல்லாரும் இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கஷ்ட ஒரு சந்தோஷமான காலத்துல இருக்கிறதெல்லாம் புரிஞ்சு ஓகேங்க அதெல்லாம் வேற விஷயம் கஷ்ட காலத்துல தூக்கி நிப்பாட்டி வா தட்டி கொடுத்து நீ எந்திரிச்சு வா ஒன்னும் பிரச்சனை இல்ல வா பாத்துக்கலாம் எல்லாமே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்டிங் பேக் தர்சன் ஆன் தர் ஃபீட் ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு சமம் நான் ஓபனா சொல்றேன் இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நான் அதனால தான் சொல்றேன் எனக்கு வந்து நான் சோர்வடையும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன ஜாமி இருக்கான் ஒருத்தர் இருக்கான் கார்த்திக் இருக்கான் அவங்க ரெண்டு பேரும் வந்து

எனக்கு தெரிஞ்சு உங்க முகத்துல எல்லாரும் முகத்துல சந்தோஷம் தெரியுது முக்கியமா மீனாட்சி சுந்தரம் சார் முகத்துல சந்தோஷம் தெரியுது அவர் வந்து மெசேஜ் போட்டாரு அனுப்பமா மெசேஜ் போட்டுச்சு தேவரசர் மெசேஜ் போ போட்டு போட்டாரு எல்லாரும் அதான் நான் சொல்றேன்ல உங்களை எல்லாரும் நான் வந்து பத்திரிகை நான் பார்த்ததே கிடையாது நீங்க நல்லது எழுதினாலும் நான் வந்து தேங்க்ஸ் சொன்னது கிடையாது நீங்க என்னை பத்தி கெட்டது இருந்தாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது ரேகா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் உட்காந்து இருக்கா ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப சந்தோஷம் ஹாப்பி உட்காந்துருக்கு இந்த ராதிகா எவடி அவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்ட்டு அவனி வந்து ஒரு டைலாக்ல உட்காருமா எனக்கு வந்து அஞ்சு நாள் வந்து நான் பொண்ணு வேஷம் போட்டுக்கிட்டு போய் நிக்கும்போது பாலா போது இல்ல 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 நீ பொண்ணு மாதிரி இல்ல நீ என்ன பண்ணு பக்கத்துல இருக்கிற பொண்ணு பெண்களோட நீ இனிமே ஆண்கள் சாவகாசம் சார் புரியல சார் அங்கிட்டு இருக்கிற எல்லா பெரிய குளத்துல எல்லாம் எல்லாம் வந்துடுவாங்க விஷா பொம்பளை வேஷம் போட்டுருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் வந்துருவாங்க எல்லாம் அந்த பெண்மணிகளோட போயிட்ட நீ அவங்களோட ஏரு அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாள் ஆறாவது நாள் வந்து நான் போய் பாலாசி பாரதாரன் கிட்ட சொல்றேன் ராதிகா அவங்க அவங்க எனக்கு பழக்கம் கூட இல்ல எனக்கு சுமதி ராதிகாவும் சுமதி எனக்கு கூட இருந்தா நீங்க நீங்க ஒரு வாட்டி ஒரு டான்ஸ் மட்டும் பாருங்க சார் சரி சுச்சித்திரமா ஒரு ஸ்டெப் கொடுங்க நாங்க மூணு பேர் டான்ஸ் ஆடணும் மூணு பேர் வித்தியாசமே தெரியல அப்படின்னு சொன்னாங்க சோ எனக்கும் ராதிகா வித்தியாசமே தெரியல சொல்லும் போது எனக்கு வந்து சந்தோஷமா இருந்தது பாட்டு சூப்பர் ஹிட்டு அதுக்கப்புறம் பயணித்தோம் லார்ட் ஆஃப் சாங்ஸ் அப்ரோட் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த படத்தில் பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டா இருக்கு ஏன்னா ஆறு சண்டை காட்சிகள் இருக்கு என் படத்துல மூணு சண்டை காட்சிகளும் நாலு சண்டை காட்சிகள் தான் இருக்கும் இந்த படத்தில் ஆறு சண்டை காட்சிகள் இருக்கு அப்படின்னா ஆறு லீடு ஆறு லீடுக்கான சூடு இப்படி இப்படியே போனா வந்து ஸ்கிரீன் பிளே வந்து விறுவிறுப்பா இருக்கும்னு இதுலயே தெரியுது அதுலயே தெரியுது ஏன்னா சும்மா வந்து ஒரு தனிச்சுக்கா நீ போய் அந்த ஆறு பேர் போய் அடிச்சிட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்போ அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அந்த காரணத்துக்கு ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கணும் அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இதுதான் ஸ்கிரீன் பிளே இந்த ஸ்கிரீன் பிளே இப்படி இருக்கும்போது ஆறு சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி ஸ்கிரீன் பிளே இருக்கும் போதே படம் வந்து பாதி வெற்றி நான் இப்பவே சொல்றேன் இந்த மேடல்ல இந்த படம் பாதி வெற்றி மீதி வெற்றி வந்து மக்கள் கிட்ட போய் சேர்க்கறது வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துருவாரு ஏன்னா அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் பக்காவ சேர்த்துருவாரு எனக்கு தெரியும் இந்த மாதிரி படங்கள் ஓடணும் இந்த மாதிரி படங்கள் ஓடணும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த மாதிரி எங்க ஏன் படம் ஓடணும் அப்படின்னு நான் நினைச்சு நான் என்னைக்குமே வந்து தனித்தனிமையா நான் நினைச்சது கிடையாது எல்லா படங்களும் ஓடணும் இன்னைக்கு ரிலீஸ் ரிலீஸ் அதுக்கு முன்னாடி எல்லா படங்களும் ஓடணும் அப்படிதான் ஆரோக்கியமா இருக்கும் ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பார்க்கும் போது நாங்க எப்படி யோசிச்சு பாருங்க பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜி வாங்க போலாம் அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷ வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க கடைசியில வந்து சிபிஐ தான் சொன்னார் காரணம் சிபிஐனால இந்த படம் ரிலீஸ் ஆகல ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம் இல்ல சிபிஐனால ஒரு சரி பன்னெண்டு வருஷம் கழிச்சு கடவுளா பார்த்து ஒன்பது நாள் லீவ் கொடுத்தாரு டே இருங்கடா சுந்தர் நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ விஷால் நீ வேற படங்கள் பண்ணிட்டு போ உங்களுக்கு ஒரு டேட்டுக்கு ஒரு தேதி குடிச்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஒன்பது நாள் கொடுத்தாரு பட்டையை கிளப்பிடுச்சு பழைய படம் இல்லைன்னு ரிப்பீட் ஆடிச்சு எனக்கு தியேட்டர் மேனேஜர் போன் பண்ணி சார் வீடியோ காலில் வரீங்களா சார் ஏன் ஏன் என்ன விஷயம் ஒரு பெரிய தியேட்டரு இல்ல சார் நீங்க பாத்தேங்க சார் எல்லாரும் ஸ்கிரீன் மேல ஏறி இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி பாத்துருக்கோம் சார் பேப்பர் எல்லாம் தூக்கி போட்டு ஸ்கிரீன் மேல எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க சார் புது ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார் என்ன சார் பண்றது அதுக்கு என்னையா நான் பண்ண முடியும் உன் ஸ்கிரீன காப்பாத்துறது நான் என்ன பண்ண நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்களை கீழே இருக்கு இல்ல சார் ஒரு வகையில சந்தோஷமா இருக்கு ஒரு வகையில வந்து பயமா இருக்கு சார் நீங்க பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார் சத்தியமா சொல்லு என் பாட்டு பாட நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க சார் உங்க பாட்டு தான் சார் ரிபீட் ஆடியன்ஸ் வர்றாங்க சரி கலி கலிகாலம் நம்ம நம்ம பாடின பாட்டுக்கு வந்து அதுல வேற எனக்கு விஜய் ஆண்டி என்ன கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு என்னடா என்ன என்ன பாட வச்சாரு அதுல வேற வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி என்ன பாட பாடுறது வந்து பா பாக்க வந்தாங்க இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து அபூர்வமான விஷயம் அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடால நடக்கணும் இந்த இந்த டீம் இந்த யோகிடா டீம் வந்து கண்டிப்பா வந்து இதே சிரிச்ச முகத்தோட வெள்ளிக்கிழமை மதியம் மொதல் ஷோ முடி முடியும் போது இந்த சிரிப்போட தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்தில் அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்படுவேன்